குறிப்பாக பாரம்பரிய தொழிலாம் உண்மையிலே அதை காப்பாற்ற வேண்டும், அதான் முக்கியம். உதாரணத்துக்கு எவ்வளவு பாரம்பரிய தொழில் இருக்கு, மீன்பிடி தொழில் இருக்கு. மீன்பிடி தொழில் ஒரு பாதுகாப்பாக இருந்த நிலை கடந்த காலங்களிலே, ஆனா இப்ப பாதுகாப்பாக இருக்கிறதா என்றால் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு 300க்கும் மேற்பட்டவர்கள் இலங்கை கடற்படையினால் சிறைபிடிக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் படகுகள் எல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து ஏலம் விடப்பட்டு இன்றைக்கு மீனவர்கள் வந்து நடுத்தருவுக்கு வந்து நிற்கின்ற ஒரு நிலைமை இந்த ஆட்சியில் இருக்கிறது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிக்கிற கதையாக இப்போ உச்சகட்டமாக ஒரு கிரிக்கெட் போட்டியில் இலங்கை தோற்றது என்ற ஒரே காரணத்துக்காக இனவெறியோடு நம்முடைய தமிழ் மீனவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பாக் வளைகுடா சேர்ந்த மீனவர்கள் அங்கே வந்து மீன் பிடிக்க போகும்போது வேண்டுமென்றே இலங்கை கடற்படை வந்து கப்பலை மோதி 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு மீனவர் வந்து கடலில் உயிர் தப்பித்து அவர் வந்து இறந்து போயிட்டார். அதன் பிறகு இன்னொரு மீனவர் வந்து அவருடைய வேற போட்ஸ் தெரியல, அவருடைய எங்க இருக்காருன்னு தெரியல. மீதி 2 மீனவர்கள் படகு மூழ்கடிக்கப்பட்டது. 2 மீனவர் வந்து சிறைபிடிக்கப்பட்டார்கள். எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, இதை ஏன் வந்து மத்திய மாநில அரசுகள் வாய்மூடி மௌனமாக இருக்கின்றது? எங்களுடைய ஆட்சி காலத்துல 10 ஆண்டு காலத்துல ஒரு சிறு சிறு சம்பவங்கள் இருக்கும். ஆனா வேண்டிய அழுத்தம் மத்திய அரசுக்கு அன்றைக்கு மாநில அரசு கொடுத்ததன் காரணமாக அன்றைக்கு வந்து இலங்கை பயந்தது. இலங்கைக்கு தமிழ்நாடு அரசை பற்றி பயம் இல்லை. ஏன்னா யாரு கேட்க போறாங்க மீனவனை சுட்டா, யாரு படகு பிடிச்சா மீனவனை கேட்கறது, எந்த அரசாங்கம் கேட்க போகுது, எந்த அரசாங்கம் கேட்க போகுது, சுடுறா குடுறா, ஜெயில தள்ளுடா, படகை சீஸ் பண்றா, படகை மூழ்கடிடா, அசிங்கப்படுத்துறா, வலைய அறுடா, இப்படிதான் வந்து இப்போது நடந்து கொண்டிருக்கு. குறிப்பா இந்த ஓராண்டுகள்ல பார்க்க தாக்குதல்கள் நிறைய ஆகிட்டு ஒரு சூழ்நிலையில அதை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இந்த விடியாத அரசை பொறுத்தவரை வந்து இந்த திறனற்ற அரசை பொறுத்தவரை எடுப்பதற்கு எந்த நடவடிக்கை இல்லை. வெறும் கடிதம் எழுதுவதோடு மட்டுமே இந்த ஸ்டாலினுடைய பணி.